தங்கச்சி, அது வந்து இந்த அக்காவிற்கு ஒரு பெருத்த மனக்கவலை தங்க.
சொல்லுக்கா. அக்கா, அக்கா, உங்களுக்கு மனக்குறையா? உன்னுடைய தங்கை நான் எதற்காக இருக்கின்றேன்? அக்கா, உங்களுக்கு ஒரு குறை என்றால் அது என்ன அல்லவா சேர்ந்தது? அப்படி இருக்கும்போது எப்பேற்பட்ட குறை என்றாலும் சொல்லுங்க, இந்த தங்க நான் தீர்க்கின்றேன்.
தங்கச்சி,
அக்கா,
உன்னுடைய மாமாவிற்கும் எனக்கும் திருமணமாகி 10 வருடங்கள் உருண்டோடி விட்டது.
அது எல்லாருக்கும் அறிந்து தெரிந்த விஷயம் தாங்க.
ஆனால் தங்கச்சி,
அக்கா,
தங்கச்சி, எங்களுடைய நாட்டையாலே ஒரு வாரிசு இல்லை என்று ஒரு பெருத்த மனக்கவலை தங்க.
அக்கா, வாரிசுன்னு ஒரு பெருத்த மனக்குறையா?
தங்கச்சி, ஆமாடி தங்கச்சி,
அக்கா, அதற்காக இப்ப என்ன செய்ய போறீங்க?
அதற்காக வந்து
என்ன ஏணி மலை ஏறுற மாதிரி ஏறி இறங்கி நீங்க அக்கா? அக்கா, வேற
அதுக்கு தங்கச்சி, தங்கச்சி, உன்னுடைய மாமாவிற்கு இரண்டாவது தடவை திருமணம் செய்து வைக்க போறேன்டி.
ஓயம்மா, இரண்டாம் தார திருமணமா? அக்கா, போய் போய் மாமாக்கு இரண்டாவது திருமணம் செய்து கொடுக்கணும்னு சொல்றீங்களே, மாமாக்கு அப்படி யார்ட்டா இது பெண் தருவாங்க? இந்த நாட்டுல உட்காந்து ஒரே ஒரு சக்காத்துக்கு பெண் தர மாட்டாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ஏன்டி சும்மா எல்லாம் சண்டை பேசிக்கிறேன்? தங்கச்சி பாப்படி, மாமாவிற்கு நான் பெண் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
அக்கா, என்ன பெண் பாத்துறீங்களா? ஐயோ, பெண் பார்த்தாங்க. அவன் எப்படி இருப்பா? கருப்பா இருப்பா, ஐட்டா இருப்பா, ஒயிட்டா இருப்பா, செகப்பா இருப்பா, கட்டியா இருப்பா, குண்டா இருப்பா, கட்டியா இருப்பா, பட்டியா இருப்பா, எப்படிக்கா இருப்பா?
சத்தியமாமா பாத்ரூம்ல போய் உக்கார அதே மாதிரி உக்கார மாதிரி.
எப்படிக்கா இருக்கா?
தங்கச்சி
அவ எப்படி இருப்பா? அக்கா, ஒருவேளை முனிமா விட்டு பேத்தியா?
இருடி. ஐயோ, அவளுக்கா? ஏண்டி அவளுக்கு காதே கேட்காது, நீ வேறடி.
அக்கா, அப்புறம் ராமாய் விட்டு பேத்திங்க அக்கா.
இருடி. இந்த என் தூம பசங்க ரெண்டு பேரும் வாயை வச்சு சும்மா நல்லா இருக்கடா லக்காடிங்கள, எல்லாத்தையும் மூடிக்கிட்டு படுங்கடா. லக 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 லகன்னு கிடக்கும்.
கிளம்பு
டே பெல்லா, வாயை திறந்த வாயை கீச்சிரு தங்கச்சி.
அக்கா.
இல்ல ஒரு வாட்டி தலை தான் போறாங்களே, தொப்பை ஏந்துக்கவே கூடாது.
ஐயோ ஏம்மா, அது மீண்டு வர முடியாத ஒரு இடம். அதெல்லாம் மாட்டிக்கணும்னு வச்சுக்கா, அது ஒரு மணி நேரம் வேலையோ 2 மணி நேரம்.
சனினே ஏண்டி தங்கச்சி?
அக்கா, இந்த உக்காந்துங்கிறாள் அவளு பேத்தியா?
யாரு?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த பாரு, நான் என்ன சொல்றேன்னா, அதை இங்க பாரு, அவங்க வீட்டுக்காரர் நான் கட்டிக்கல, என்ன நீ கட்டிக்கின்ற. ஆனா உன்னை வச்சு குப்பை கொட்ட முடியாதுப்பா எங்களால. அக்கா, பெண்ணெல்லாம் பாத்துட்டு சொல்றீங்களே, அவ எப்படிக்கா இருப்பா?
ஏண்டி
சீக்கிரமா சொல்லுக்கா, எனக்கு ஒரு ஆர்வம் இருக்காதா?
தங்கச்சி, அந்த பெண்ணை நீ பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
கொஞ்சம் அப்படி நில்லுடி,
ஏங்க பயப்படுற? உன் தங்கச்சி நாங்க இருங்க.
நான் சொல்றதுக்கு கொஞ்சம் அப்படி நில்லுடி.
ஏக்கா, இங்க பாரு, பாருக்கா.
என்னடிய சொல்லு.
ஏக்கா, நான் இருந்தா உன் தங்கச்சிக்கா. மாமா நல்லா இருக்கிறாராக்கா?
மாமா இதுவரை நல்லாதான் இருந்தாரு, இனிமேல் எப்படின்னு தெரியல.
இப்ப புடிச்சுக்கல
தங்கச்சி, அந்த பக்கம் ஓரத்துக்கு வை இருக்குதாம்மா?
அக்கா. என்ன பைக்கு எல்லாம் கேக்குறாங்க.
இருக்குதுக்கா. பெருமா இருக்குதா? பெருமா
ஐயோ
தங்கச்சி அது வந்து
இருக்கா என்னக்கா?
சொல்ல தாண்டி வரேன். ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு மழமா இருக்குதுடி.
அக்கா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க. இந்த தங்கம் இந்த சொன்ன ஆட்டி ஆட்டி கலைக்கிறது.
தங்கச்சி அது வந்து அக்கா சொல்லிடலாமா? அந்த பொண்ணு யாருன்ட்டு சொல்லிடலாமா? எல்லாம் நீங்க இருக்கிற சப்போர்ட் தான் சொல்றேன். தங்கச்சி அந்த பெண் வேறு யாரும் கிடையாது, என் உடன் பிறந்த தங்க ஏழாசி நீ தாண்டி.
யாருக்கா? எங்க போனா? எங்க போனா? எங்கடா போனா? டேய் கமலோய், டேய் வாடா, எங்கடா போனாவா?
2 செகண்ட்ல
நீங்க எங்க தூக்கி போட்டீங்கடா?
நான் தூக்கி போட்டேன்.
ஏய் நான் ஒரு ஆணவம்.
தங்கச்சி அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இறைவனின் தங்க
இல்லாத வரவே ஏன் இந்த பிரிவு? அது இறைவனின் முடிவு, அது இறைவனின் முடிவு. அன்பான உறவே.
கண்களிலே நீர் வடிந்தால் கண்ணீர்க்கு ஆகாது, கண்களிலே நீர் வடிந்தால் கண்ணீர்க்கு
சண்டை என்ன வாய்த்தீராங்க சொல்லிவிட்டு ஓடியாந்துரு.
ஆயரியுதம்மா அந்த கடவுளுக்கும் பொறுக்காது,
வரண்டிய அடிக்குட்டில குதிரை ஓட்டா
அந்த கடவுளுக்கும் பொறுக்காது என் சோகம்.
சொல்லுடி.
அன்பான உறவு
இறைவனின் முடிவு, அது இறைவனின் முடிவு. அன்பான உறவே
மருந்து உண்டு பார்ப்பதற்கு
என்ன புடுற மாதிரி புட்டு அமீன் வச்சு ஒட்டா
பால் பருகி விட்டால் போதுமே.
இந்த பாழான உடல் மறந்து போதுமே, பாழான உடல் அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு?
ஆராதடி வாங்கிக்கிறியா?
அது அன்பான உறவு.
தங்கச்சி
என்னாச்சியா தமாவா என்னடியா? என்ன கதை கேட்டியா? சொல்லிவிட்டு வடியாந்துட்டா பாத்துக்கிறேன் கிச்சா. சொல்லிவிட்டு வடியாத்துனாங்க. அதிகமான கட்டையன் சக்காலத்தியா என்ன பாரு, ரொம்ப நாத்திரம் இருக்கு சார் போடுறோம். என்ன ஒரு ஆண வண்டி, என்ன ஒரு அகமா இருந்தா போய் போய் மாமா இருந்தா திருமணம் செய்து கொள்ள சொல்றியே. எங்கன்னா தகுதி இருக்குதா? எங்கன்னா தராசு இருக்குதா? நீ என்ன போய் ரெண்டாச்சும்.
தங்கச்சி வேலைக்கு தங்க
ஏய் சும்மா நடிக்காதே. அதான்
தங்க இத பாவி நான் சொல்ல வார்த்தை கேளடி தங்க.
இருமா இருமா, என் வாய கலராதே. நான் பஜேரியிலே பஜேரி கேடு கட்ட பஜேரி. ஏய் என்ன ஒரு ஆண வண்டி, நல்லபடியா சொல்றேன். மாமா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடியாது. இந்த இடத்தை விட்டு போய் விட்டால் உனக்கு நல்லது எனக்கு நல்லது, தப்பிச்சு போ. உயிர் பிச்சை தரேன்.
தங்கச்சி தங்கச்சி தங்க, இந்த பாவி நான் சொல்ல வார்த்தை கேளடி தங்க.
என்ன கெஞ்சுறேன் என் குழந்தை. என்னடியா
கடைசி முறையா கேட்கிறேன், மாமா ஒண்ணு திருமணம் செய்துக்க முடியுமா முடியாதா?
நீ லாஸ்டாவே கேளு, சொல்லு.
மாமா இரண்டாம் தரம் திருமணம் செய்து தங்க.
செய்ய முடியாது,
தங்கச்சி சொல்ல வார்த்தை கேளடி தங்க. தங்க முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது.
ஐயோ தங்க,
ஐயோ அக்கா அக்கா, இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
தங்கச்சி
அக்கா நான் சொல்வதை கேளுங்கள், ஏந்திருங்கள் அக்கா.
தங்க, நாம் இருவரும் சின்னஞ்சிறு வயதிலிருந்து ஆடி பாடி இதே மலர்வனத்திலே இந்த பாவின் உயிரையே விட்டு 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 தங்க.
அக்கா அக்கா
உன் காலில் விழுந்து கேட்கின்றேன், மாமாவை இரண்டாவது தரம் திருமணம் செய்து
அக்கா அக்கா, உனக்கு ஒரு துன்பம் என்றால் அது என்ன இல்லவா சென்றது? உனக்கு ஒரு துன்பம் என்றால் அது என்ன இல்லவா சென்றது? உனக்கு ஒரு வேதனை என்றால் அது என்ன இல்லவா சென்றது? அக்கா, என்ன தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தூக்கி வளர்த்தீங்க நீங்க. அக்கா, என்னுடைய மாதாவின் கருவில நான் வளர்ந்த நாள் முதலாக இந்த பாவி நான் ஒரே ஒரு நாள் என் மாதா கரு இப்படிதான் இருக்கும் என்று நான் பாவி பார்த்தது கிடையாது. என்னுடைய தாயார் கருவில தரித்த நாள் முதலாக இந்த பாவி நான் தாயார் முகத்தை பார்த்தது கிடையாது. அக்கா, எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தூக்கி வளர்த்திருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என் காலில் விழுவது முறைதானா? இப்பொழுது என்ன மாமா இரண்டாம் தர திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுதே மாமா இரண்டாம் தர திருமணம் செய்து கொள்ள மனப்பிரமான சம்மதம். ஓடியாங்க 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 ஓடியாங்க.
என்னது மாமா என்னடா திருமணம் செஞ்சியா? வாடி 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 வாடி.
ஏய் ஏந்து வரடி வேலையோட
ஏண்டி என் தங்கச்சி காஞ்சிபுரம் போன பாட்டு போடணும், ஆரணி போன பாட்டு போடணும், அது மட்டும் நகர இருக்கணும். ஏண்டி பத்திரிகை அடிக்கணும், நாட்டு மக்களுக்கு எல்லாம் கொடுக்கணும், வேலையான வேலைகள் வாடி வாடி.
அத்தனை போடணும், மாலை அமைக்கணும், சோறு போடணும், அத்தை போடணும், இத்தை போடணும், இத்தை செய்யணும், அத்தை செய்யணும்னு சொல்றேன். கரெக்ட் அக்கா.
தங்கச்சி பேசுறதுக்கு நேரம் கிடையாது, வாடி போல வாடி வாடி விட்டுரு.
ஐயா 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 அம்மா
என்ன இந்த மாட்டு வண்டி ஓட ட்ருன்னுங்கிறா.
என்னடா டேய் பையா.
அம்மா ப்ளீஸ் அந்த வாய்ஸ்ல பேசாத, அது ஜென்ட்ஸ் வாய்ஸ் மாதிரி. ஒன்லி லேடிஸ் தானே நீ.
அக்கா, ரெண்டு வாய்ஸ் பேசுக்கா. அக்கா, ஒரு வாய்ஸ் சூப்பரா இருக்குது உண்டு. ஒரு வாய்ஸ் தான் மாத்தி பேசுறேன். அது நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
டேய், எல்லாத்தையும் பார்க்கணும்டா.
ஆ என் சக்காத்திய
சோறு போட மாட்டேன் சோறு எங்க சத்தத்திலையா? அக்கா, எந்த என் சக்காலத்துக்கு மொய் வைக்கிறானுங்களோ, மொய் வைக்கிற கையில மொய் வச்சாதான் சோறு.
ஆ ஓட்டு போட வராங்க உங்க வீட்டுக்கு.
எந்த என் சக்காலத்துக்கு சோத்துக்கு? ஆமா, டேய், எந்த என் சக்காலத்தி மொய் வைக்கிறாளோ அவ கையில மை வச்சா மட்டும்தான் என் வீட்டுல சோறு.
ஓட்டு போடுறா பரவாயில்ல, மை வைப்பாங்க. சோத்துன்னு கூட மை வைப்பாங்க.
இல்ல நான் சோறு கிடையாது.
ஆ ஏன்?
ஏன்னு கேளு, இங்க இருந்து போயிருத்து மொய் கூட வைக்கிறது கிடையாது.
ஆமா.
முதல்ல சாப்பாடு பந்தி தான். இப்படி உக்காந்துக்கிட்டு டேபிள் இப்படி இருக்கும், கவர் ஒண்ணு வரைக்கே இருக்கும்.
ஆ ஆ
ஐயரா ஒண்ணு வெய்ய ஆய வீட்டுல கிடக்குற வெய்ய நீ வெய்ய சாப்பாடு வெய் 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 வச்சு அது ஒரு பாசனை கட்டி அது கூட தெரியுற மாதிரி எடுத்து போக மாட்டாளுங்க.
என்னத்த வையா, என்னத்த வையா அப்படி சொல்லு, மொட்டா சொல்லு. வச்சு வச்சு
இப்படி ஒண்ணு போட்டு பழங்கு சரி.
ஆ
அதனால டேய், அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ
எதிர்த்து வீட்டுக்கு எதிர்த்து வீட்டுக்கு சந்தனா கூட இவ வீட்டுல அவ போக மாட்டா, அவ வீட்டுல இருந்து இவ வர மாட்டா.
ஆமா.
யாரு கேளு, நம்ம தான் மண்டபம் அடிக்கணுமே, இதுக்கப்புறம் எங்க இந்த ஓட்டான போட்டு அளவு நடக்கிறா பழுகுது அப்படின்னு சொல்லி ஓட்டான் நின்று இருப்பா.
ஏன்? ஆ ஆ ஆ
அந்த ஓட்டான நேரம் ஒரு நாலு பசங்க சோறு போட்டு வரும் பிரியாணி.
ஆ ஆ
இவ கேப்பா, நான் அவ கையில பேசிட்டே கிடக்குறா, என்னடா சோறு போட்டாங்கன்னு கேப்பா.
ஆ
அவங்க பிரியாணி போட்டாங்க அந்த பசங்க சொல்லும், டே நான் குண்டாங்க கிடக்குறா வாங்கிட்டு வந்து குத்துறா ஓட்டான போக மாட்டேறான் நம்ம தான் கொஞ்சிக்கலான்னு. அது மாதிரி எந்த என் சக்காத்துக்கு மொய் வைக்கிறாளுங்களோ அவ கையில மை வச்சாதான் என் நாட்டுல சோறு.
ஆ ஆ ஆ
எவன்லாம் மொய் வைக்க, அவ மொய்க்கு எவ்வளவு தெரியுமா வச்சுக்கிறேன், 5,000 10,000.
ஆ
இந்த முந்தின தங்கச்சி பொண்ணு கல்யாணம்.
சத்தியமா ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டான் பஸ் ஸ்டாண்ட்ல.
இவங்களே
இவன் போய் மொய் வைக்கலாம்.
ஏய் சத்தியமே வாடா, இந்த எங்க தம்பி பையனுக்கு கல்யாணம் நேத்து கூட போய் 6,000 நகை போட்டு வந்தேன்.
இவங்களே இருந்து வந்தியாக்கா?
சத்தியமா போட்டு போட்ட ஓசியில பிரியாணி போட்டுருந்தா துண்டு வந்துட்டு.
அவங்க தம்பியே உன்னதான் கல்யாணம் பண்ணாரு.
அவனுக்கு தம்பி இவனே எப்படி அவன் தம்பி
தம்பி இல்ல, நான் தான் தம்பி.
அக்கா இங்க பாருங்கள்.
தங்கச்சி ஏடி மாமா இந்த பாரு, சித்தப்பா கூட நான் உனக்கு போராட்டமே உனக்கு.
ஐயோ என்ன சொல்லிட்டு ஐயோ ஐயோ நான் லவ் பண்றேன்.
அப்படி
அதை
ஏய்!
வா
டேய், வெளிய சொன்ன வெக்க உள்ள வச்சா துக்கம். ஏன்டா ஓரத்தேலுக்கா மேல கை வச்சா கொடுக்காது தூக்குது. லக்காடி உனக்கு என்னடா தூக்குது? அவங்ககிட்ட போய் ஜிம்ல அடிக்கிறா இவனுங்க ரெண்டு.
இல்ல, நாளைக்கு மழை வருமா எது தூங்குதுன்னு பாப்போம்.
நீ எப்ப போய் கை வச்சா வந்து கொடுக்கியா?
இல்லடா.
பாத்தியா?
தங்கச்சி, மாமாவை இரண்டாவது திருமணத்துக்கு மனப்புறம் சமைச்சிட்டு தங்க, அது மட்டும் கிடையாது.
அக்கா
இந்த பாரு, மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன திரும்ப பண்ற?
இரு, எங்கடி போற?
உனக்கு எந்த வேலையுமே கிடையவே கிடையாது.
ஆமா செய்யாத.
நீ எந்த வேலையுமே செய்யவே தேவையில்லை. இந்த பாரு, அப்படியே சும்மா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பெத்து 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 போறடி.
ஏன்னா இவன் நாய் தானே ரெட் ரெட்டா ரெட் ரெட்டா புடிங்க போறது.
அடிப்பாவி, நான் ஒரு அளவு கட்டாச்சு போடு ஒண்ணு ஒண்ணா பெத்து போட்டா ஆகாதா? அப்படியே
யோ பாரு தெரியுது பாரு.
ஒண்ணு ஒண்ணா பெத்து போட்டா ஆகாது. இது ரெட்டு ரெட்டியா பெத்து போடா, இது கர்ப்ப பை நினைச்சேன், யூரியா பை நினைச்சேன்.
தங்கச்சி, நீ கத்தி பேசாத, பாப்பா வயித்துக்குள்ள இருக்கட்டி.
எப்ப இப்போ சத்தியமா பாப்பா அதுக்குள்ள வந்துட்டாரு மாமா உள்ள.
ஏய்
இப்பதான் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க, அதுக்குள்ள பாப்பா உள்ள இருக்குது.
யோ அந்த மாமா இல்லையா இந்த மாமா?
இங்க பாருடா, ஒரு டீசெண்டா பேசுடா, அன்டீசெண்டா பேசாதடா.
No no problem, no English, only Tamil. Okay, understanding? பல்ல காட்டாத சந்து பெல்லியா.
அக்கா
தங்கச்சி, இந்த பாரு, மாமா பாக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதானே. தங்கச்சி, அதை பார்த்தா என்னடி தெரியுது?
மா அக்கா நான் வாங்குறேன்.
என்னடி?
அக்கா இப்போ வயிற்றுல எப்படி வார்த்தை இருக்குதுக்கா?
ஏண்டி
புள்ள வாத்த மாதிரி இருக்குது.
இப்பதாண்டி பாலை வார்த்த மாதிரி நீ பேசுற பேச்செல்லாம்.
ஓ அக்கா, இப்பதான் பாட வாத்துக்கிறேன். உன்னா போக போக பாரு,
உள்ள போக போக
கதை வரணும்.
உனக்கு பால வாத்த மாதிரி இருக்குது, நான் புள்ள குத்த மாதிரி இருக்குது.
ஏய்
தங்கச்சி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ என்ன ஆ
ஏடி திருமணத்துக்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி வேலையான வேலைக்குது, நாட்டு மக்களை பத்திரிக்கை கொடுக்கணும். ஏன்டி வாயமாற நாடு பந்தல் போடணும். சீக்கிரமா போலாம் வாடி.
நில்லுக்கா, விட்டு விடுவேனா அக்கா? அப்படி நான் மாமா இரண்டாம் தர திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய நிபந்தனை ஒன்று இருக்கின்றது.
சத்தியமா
ஆமா, சைலண்ட்.
தங்கச்சி, மாமாவை இரண்டாம் தர திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும், ஒரு நிபந்தனை.
அக்கா சின்னம்மா பாருடே.
தங்கச்சி, ஒரு நிபந்தனை இருக்குது.
என்ன நிபந்தனை?
அது என்னடி நிபந்தனை சொல்லிட்டு தங்க.
என்ன நிபந்தனை அக்கா? அப்படி நான் மாமா இரண்டாம் தர திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அது என்ன தெரியுமா அக்கா? இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவாடோ, என் வயிற்றில் ஆணோ பெண்ணோ ஏதாக பிறந்தாலும் மாமா உள்பட எனக்கு தான் சத்தியம் என்று சத்தியம் செய்து கொடுங்க. அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் வேற ஒன்னா பாத்துக்கிறேன்.
தங்கச்சி வாடி தங்க. ஐயோ தங்கச்சி, நீ சொல்லும் வார்த்தை புரிகின்றது. அக்கா வந்துட்டேன்.
ஆ அப்படியே இருங்கடா சாமி, தொடர்ந்து நாடகடா எங்களுக்கு.
மாமா வந்துட்டேன்.
சொன்னா ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டீங்க?
சைலன்ஸ். தங்கச்சி, நீ சொல்ல மாத்த புரிகின்றது.
புரிகின்றது.
அக்கா, என்னுடைய வயிற்றில் பிறக்கிற குழந்தை தான் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
ஆ ஆ ஆ
உன்னுடைய வயிற்றில் பிறக்கிற குழந்தை இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம். தங்கச்சி, இனிமேலாவது எனக்காவது குழந்தை பிறக்க போவதாவது சத்தியமா எனக்கு பிறக்கவே பிறக்காது.
சத்தியமா உனக்கு பிறக்காது. ஆமா, அம்மா கூட பிறக்காது.
ஏய்,
டேய் பாவி, டேய் உன்னை தூக்கி போய் வைக்கோ.
கொட்டாங்குச்சி வச்சுன்னு வந்தா எப்படி
நல்லா உன சாவுறாங்க, உனக்கு சாவறிடா. நான் எப்படியோ கையில கால விழுந்து என் தங்கச்சி இப்பதான் ரெடி பண்ணிக்கிறேன் எங்க வீட்டுக்காருக்கு.
நானும் 3 வருஷத்துக்கு முன்ன கொரோனா வச்சு வாரி போங்கடா.
ஏண்டா எங்க வீட்டுக்காருக்கு இப்பதான்டா நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
அது வேலைக்கு ஆகாதுமா.
ஏய், அம்மா ராசாத்தி ஹைகோர்ட்டு பாப்பாத்திட்டேன் நானு.
குழந்தை பிறக்காது.
அம்மா நடந்தனா 300 பேர் பின்னாடி.
தங்கச்சி,
நீ நடக்கணும், இப்படி கோணையா தான் நடக்கணும்.
தங்கச்சி, உன்னுடைய வயிற்றுல பிறக்கிற குழந்தை தான் இந்த நாட்டை ஆளும். அது மட்டும் கிடையாது, நாடு நகர மாமா உட்பட அனைத்துமே உனக்கு தான் சொந்தம். விடுடி சத்தியம்.
அக்கா, சத்தியத்தை மறக்க மாட்டீர்கள்.
சத்தியத்தை நான் எதுவுமே மறக்கத்தே கிடையாது தங்கச்சி. ஆமா, மறக்கவே மாட்டேன். அது மட்டும் கிடையாது.
அம்மா சத்தியத்தை மறக்க மாட்டேன்.
அடைச்சி வாயமுடு.
அக்கா, ஆமா, பளிங்குமா மட்டுமே
மாமா பார்க்கணும் ஆசைப்பட்டல, அதை பார்த்து என்னடி தெரியுது? ஏண்டி அக்கீழ பாருடி,
ரெண்டு குண்டு பல்பு தெரிந்த
ரெண்டு குண்டு பல்பு தெரியுதா?
ரெண்டு குண்டு பல்லுப்பு ஒரு குச்சி தெரியுமே.
ஏய், ரெண்டு குண்டு பல்பு தெரியுதாடி? நடுவுல என்ன தெரியுது?
குச்சி குச்சி தட்டுமா குச்சி.
ஏய், தொடப்ப கட்ட அமைதியா இருடா.
சரி போடா டேய்.
தங்கச்சி, என்னம்மா தெரியுது?
ரெண்டு குண்டு பல்பு ஒரு குச்சி தேத்துக்கா.
ஒரு டியூப்லைட் தெரியுதா? அது பக்கத்துல பளிங்குமா மண்டபத்துல மாமா உனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
அப்படியா?
மாமா பார்த்துட்டு சீக்கிரமா வா. இந்த மாதிரி திருமணத்துக்கான ஏற்பாடு செய்து வைக்கிறேன், போய் வரட்டுமா?
ஆ.
சீக்கிரம்டி, பத்திரம்.
அந்த குச்சி சேர்த்து வாங்கலாம்.